ஹாய் செல்லம்ஸ், நான் உங்கள் U A Tamizhachi ரோஜா பேசுகிறேன். Happy morning to all. இன்றைக்கி என்ன பேச போகிறேன்னா, judgement, ஒருத்தவங்க கேரக்டரை ஜட்ஜ் பண்ணுறது. ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, இந்த ஜட்ஜ்மெண்ட்டால் எவ்வளோ பிரச்சனைகள் வருது, எவ்வளோ உறவுகளுக்குள்ளே விரிசல் வருது. இதெல்லாம் பண்ணாதுங்க. judgement எதுக்கு பண்ணுறீங்க? உங்களுக்கு அதான் வேலையா? இல்லைல்ல, நம்மளுக்கு ஆயிரம் வேலை இருக்குது. judgement பண்ணாதீங்க. உங்களை நம்பி உங்ககிட்ட ஒரு உறவு உண்மையாக பேசுதுன்னா அதை போய் வெளியே போய் இவன் இப்படி இவன் இப்படி பேசுனா அவன் அப்படி பேசுனா அப்படின்னு judgement பண்ணாதீங்க. அது உங்களுக்கான தகுதி கிடையாது. நீங்கள் judgement பண்ணுறீங்கன்னா உங்களை பற்றி ஆயிரம் பேர் பேசுவான் பின்னாடி. ஸோ அந்த தகுதியை நீங்கள் இழந்துட்டீங்கன்னு அர்த்தம். judgement யாரையும் பண்ணாதீங்க. judgement பண்ணுறதுனால உங்கள் கேரக்டர் தான் ஒஸ்ட் ஆகும். judgement பண்ணவும் கூடாது, நம்ம அதுக்கான ஆளாகவும் கூடாது. புரியுதுங்களா? ஒருத்தவங்க உங்களை நம்பி உங்கள் மேலே உண்மையான அன்பு வச்சு உங்கள் கிட்ட வந்து ஒரு பர்சனல் பேசுகிறாங்கன்னா ப்ளீஸ் அவங்கள judgement பண்ணாதீங்க. ஏன்னா அவங்க உண்மையான அன்போடு உங்ககிட்ட வந்து அவங்க கிட்ட இருக்கிற சோகத்தையும் இன்பத்தையும் துக்கத்தையும் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுறாங்க. அதை நீங்கள் இந்த காதில் வாங்கிக்கலன்னா கூட பரவாயில்ல, ப்ளீஸ் இந்த காதில் விட்டுருங்க. அதை அடுத்தவங்க கிட்ட போய் சொல்லாதீங்க. ஓகே? யார் கேரக்டரையும் யாரும் ஜட்ஜ் பண்ணக்கூடாது. நீங்களும் பண்ணாதீங்க, நானும் பண்ண மாட்டேன். Okay, thank you, thank you, thank you.